விடுமுறையொட்டி சென்னை செம்மொழி பூங்காவில் தோட்டக்கலை சார்பில் அமைக்கப்பட்டுள்ள மலர் கண்காட்சியை காண்பதற்காக அதிக அளவிலான பொதுமக்கள் வருகை தந்துள்ளனர். இது குறித்த கூடுதல் தகவலோடு இணைகிறார் நமது செய்தியாளர் செலினா. வணக்கம் செலினா, தற்பொழுது இந்த மலர் கண்காட்சியில் வெயிலின் தாக்கம் அதிகமாக இருக்கும் நிலையில் பொலிவு மாறாமல் இருக்க தோட்டக்கலை சார்பாக என்ன ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன? அதேபோன்று கூட்டம் அதிகமாக காணப்படும் நிலையில் அடிப்படை வசதிகள் சரியான முறையில் செய்து தரப்பட்டுள்ளதா? கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
சென்னையில் ஊட்டி என்கின்ற வகையில் கடந்த 8 நாட்களாக சென்னை அலங்கரித்து வருகிறது இந்த மலர் கண்காட்சி. தோட்டக்கலை சார்பாக சென்னை செம்மொழி பூங்காவில் தொடர்ச்சியாக 8வது நாளாக நடைபெற்று வரக்கூடிய இந்த மலர் கண்காட்சியை காண்பதற்காக ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை என்பதால் பொதுமக்கள் அதிக அளவில் குவிந்திருக்கிறார்கள். குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவராலும் கவனத்தை ஈர்க்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த மலர் கண்காட்சி என்பது தோட்டக்கலை சார்பாக 3வது முறையாக சென்னை செம்மொழி பூங்காவில் நடைபெற்று வருகிறது. இன்று ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை என்பதால் பொதுமக்கள் அதிக அளவில் குவிந்திருக்கக்கூடிய காட்சியிலும் நேரலையில் பார்த்து வருகிறோம். குறிப்பாக பார்த்தோம் என்றால் அனைத்து தரப்பு மக்களிடமும் வரவேற்பை பெற்றிருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறார்கள். சென்னை மட்டுமல்லாது பல்வேறு இடங்களிலிருந்து நேரடியாக வந்து இந்த மலர் அதற்காகவும் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை ஆர்வத்துடன் இங்கு இருக்கக்கூடிய அனைத்து மலர் கண்காட்சி மட்டுமல்லாது குழந்தைகளை கவனத்தை ஈர்க்கும் வகையில் இங்கு வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அலங்கரிக்க வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அனைத்து வகையான மலர்கள், பூக்கள் உள்ளிட்டவைகளை நேரடியாக வந்து பார்வையிடுவதற்காக தொடர்ச்சியாக வருகை தந்து கொண்டு இருக்கக்கூடிய காட்சிகளை நேரில் பார்த்து வருகிறோம். கடந்த 10ஆம் தேதி தொடங்கிய இந்த மலர் கண்காட்சி என்பது இன்னும் 2 நாட்கள், அதாவது 20ஆம் தேதியுள் முடிவடைய இருக்கக்கூடிய நிலையில் இன்று ஞாயிற்றுக்கிழமை, அதாவது கடைசி வார ஞாயிற்றுக்கிழமை என்பதால் பொதுமக்களின் ஆர்வம் அதிகமாக இருந்து வரக்கூடிய காட்சிகளும் நேரடியில் பார்த்து வருகிறோம். 3வது முறையாக இந்த ஆண்டு இந்த மலர் கண்காட்சி என்பது நடத்தப்பட்டு வருகிறது. அதே போல ஊட்டி, கொடைக்கானல், ஓசூர், கிருஷ்ணகிரி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து 12 லட்சத்திற்கும் அதிகமான மலர்கள் இங்கு கொண்டு வரப்பட்டு காட்சிக்காக வைக்கப்பட்டு இருக்கிறார்கள். அதே போல குழந்தைகளை கவரும் வகையில் பல்வேறு வடிவங்களில், அதாவது விலங்குகள், அதே பறவைகள் உள்ளிட்டவைகள் வடிவங்களில் இங்கு மலர் கண்காட்சி என்பது அமைக்கப்பட்டிருக்கிறது. இதனை குழந்தைகள் வந்து பார்க்கும் பொழுது அவர்கள் வந்து மலர் கண்காட்சியை பார்க்கும் பொழுது மிகுந்த ஆர்வத்துடன் பார்ப்பதாகவும், அதே போல இந்த மலர் கண்காட்சிக்கு வரக்கூடிய பொதுமக்களுக்கும் பாதுகாப்பு ஏற்பாடுகள், அடிப்படை வசதிகள் என அனைத்தையும் தயார் நிலையில் தோட்டக்கலை சார்பாக வைக்கப்பட்டிருக்கிறார்கள். வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை விடுமுறையிலும் அதே போல சனிக்கிழமையிலும் இங்கு கலை நிகழ்ச்சியிலும் கூட மாலை நேரத்தில் நடைபெறுவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. சென்னை செம்மொழி பூங்காவை பொறுத்தவரையிலும் சென்னையில் இருக்கக்கூடிய அதிக அளவில் இருக்கக்கூடிய பூங்காவில் மிக சிறப்பு வாய்ந்த பூங்காவாக செம்மொழி பூங்கா என்பது பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் 3வது முறையாக நடைபெற்று வரக்கூடிய இந்த மலர் கண்காட்சியை பார்வையிடுவதற்காக பொதுமக்கள் ஆர்வத்துடன் வந்திருக்கக்கூடிய காட்சிகளை பார்த்து வருகிறோம். இங்க இருக்கக்கூடிய பொதுமக்களிடமே நாம் நேரடியாக கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம். 3வது முறையா தோட்டக்கலை சார்பில் இந்த கண்காட்சி என்பது அமைக்கப்பட்டிருக்கு. வரும்போது எப்படி இருக்கு, குழந்தைகளுக்கெல்லாம் எந்த அளவுக்கு ஆர்வத்தை தூண்டும் வகையில செஞ்சிருக்காங்க?
நாங்கள் திருவண்ணாமலையிலேருந்து வரோம்.
12 லட்சம் பூ வச்சு இங்கே ஃப்ளவர் எக்ஸிபிஷன் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. இங்கே வந்து பார்க்கும்போது ஃபஸ்ட்டு நாங்கள் அந்த அளவுக்கு வந்து நாங்கள் கூட்டம்லாம் வராது அப்படின்னு நினச்சிருந்தோம். ஆனால் இங்கே வந்து பார்த்தோம்னா தெரியுது, நல்லா வரவேற்பு இருக்குது. தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து இப்போ பண்ணியிருக்காங்க. இது வந்து நல்ல மக்களுக்கு மத்திய நல்ல வரவேற்பு இருக்குது. அது குறிப்பாக பார்த்தீங்கன்னா சென்னையில் இருந்த மக்களுக்கு வந்து கொஞ்சம் மைண்டுக்கு பீஸாக, ஹார்ட்டுக்கு ரிலாக்ஸாக வந்து மக்கள் வந்து இங்கே இருக்கிறது ஒரு இடமா அமைச்சிருக்கு. டெக்கரேஷன்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக பண்ணியிருக்காங்க. இங்கே இந்த டீமுக்கு வந்து நல்ல ஒரு thanks சொல்லி ஆகணும் நம்ம ஃபஸ்ட்டில்.
கோடைக்காலம் தொடங்கியிருக்கு, வெயிலோட தாக்கம் அதிகமா இருக்கு. இப்போ இங்க மலர் கண்காட்சிக்கு உள்ள வரும்போதே ஒரு குளிர்ந்த சூழல் வந்து ஏற்பட்டிருக்கு. இது எப்படி இருக்குன்னு?
குறிப்பாக சொல்லணும்னா இப்போ வந்து வெயில் காலம் அதிகமாக சம்மர் வந்துச்சு, ஓகேங்களா. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டைமில் வந்து இங்கே 12 லட்சம் பூவோட எல்லாம் பூத்து குலுங்குறத பார்க்குறதுக்கு, அப்புறம் இங்கே எல்லாம் அமைச்சிருக்க டெக்கரேஷன் பார்க்குறதுக்கு நாங்கள் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. தமிழ்நாடு கவர்மெண்ட் இதேமாதிரி இன்னும் ஒரு சில எல்லாம் பண்ணால் நல்லாயிருக்கும்.
ஊட்டி கொடைக்கானல்ல தான் இந்த மாதிரியான மலர் கண்காட்சியை வந்து நம்ம பார்த்திருப்போம். சென்னையில மூன்றாவது முறையா அமைச்சிருக்காங்க. இது எப்படி இருக்குன்னு?
சென்னையில் மூன்றாவது முறைன்றது எனக்கு இதுதான் ஃபஸ்ட் டைம் எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா நான் திருவண்ணாமலையில் இருந்ததால் நான் தெரியல, இதான் ஃபஸ்ட் டைம்ன்றதால நாங்கள் வந்து சரி ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸு எல்லாம் போகலான்னு டிசைட் பண்ணி வந்தோம். சரி அங்கே போய் 150 வாங்குறாங்கன்னு கேள்விப்பட்டோம். 150 வாங்குறதுக்கு ஒர்த்து தான் இவங்க உள்ளே வந்ததுக்கு அப்புறம் தான் நாங்கள் தெரிஞ்சுக்கணும் எல்லாம்.
மற்ற இடத்துல பார்க்கும்போது இப்போ நம்ம வீட்டில் ஒரு 4 செடி 5 பூ அப்படி தான் இருக்கும். இங்கே வந்து பார்க்கும்போது 12 லட்சம் பூன்றது நம்ம அவ்வளோவா பார்க்க முடியாது. இருந்தாலும் ஏறத்தாழ குறிப்பிட்ட எல்லாமே நம்ம கவர் பண்ணிடுறோம். நல்லாயிருக்கும், ஓகே, பார்க்குறது எல்லாமே.
இந்த மலர் கண்காட்சிக்கு வரக்கூடிய பொதுமக்களுக்கு, அதாவது பார்வையாளர்களாக வரக்கூடியவர்களுக்கு, பெரியவர்களுக்கு 150 ரூபாயும் சிறியவர்களுக்கு 70 ரூபாயும், கேமராக்கள் கொண்டு வந்தால் 200 ரூபாய், வீடியோ கேமராக்கள் கொண்டு வந்தால் 500 ரூபாய் வரையிலும் வசூலிக்கப்பட்டு வரக்கூடிய நிலையில் அந்த கட்டணத்திற்கு போதுமான அளவு கட்டணமாக இருப்பதாகவும், உள்ளே வரும்பொழுது வெயிலின் தாக்கம் அதிகமாக இருந்தாலும் கூட உள்ளே வந்த பிறகு இங்கு இருக்கக்கூடிய மலர்கள், இங்கு இருக்கக்கூடிய மரங்களை பார்க்கும் பொழுது அந்த வெயில் தெரியாத அளவிற்கு இருப்பதாகவும் பொதுமக்கள் கருத்து தெரிவிக்கிறார்கள்.
செலினா, தகவலுக்கு நன்றி.